மக்கள் வந்து இவ்வளவு நாளும் எங்க இருந்த நீங்க நான் கேட்கிறேன், சத்தியமா கேட்கிறேன். எங்க இவ்வளவு நாளும் வந்து உங்களோட மனசுல வந்து இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு, உங்களுக்கு நடந்த அநீதிகளை வச்சுக்கொண்டு எங்க இவ்வளவு நாளும் நீங்க இருந்து?
டிபார்ட்மெண்ட் என்குவரி வேலை என பயப்படுத்துகிறார்கள். வேலையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்கள வந்து பிழை இல்லையேன்னு சொல்லி சொன்னா நீங்கள் வந்து மக்களை கூப்பிட்டு, நீங்கள் மக்களுக்காகத்தான் உழைக்கிறீங்க, மக்களுக்காகத்தான் வந்து மக்களுடைய வரிப்பணத்துல வந்து சம்பளம் வாங்குறீங்க.
வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிரான தாக்குதல் செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளிலும் இருந்து அவர் விடுவிக்கப்படும் வரை
நீங்கள் உங்கள பிழை இல்லைன்னு சொன்னா, ஒரு உத்தமன் என்று சொல்லி சொன்னா நீங்க வந்து நிரூபிங்க. வணக்கம், மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் மக்கள் வந்து அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லி அர்ஜுனாவை பற்றி மட்டுமே வந்து கதைச்சு இருக்கிறாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் வந்து மக்களுக்காக வந்து செயற்பட்டதுதான் மக்களுடைய மனதில் அவர் வந்து நின்றுருக்காரு. அதுலயும் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் ஒரு எழுச்சி பாடல் ஒன்று வந்திருந்தது. அதுவும் எங்களுடைய அர்ச்சுனா அவர்களை பற்றி புகழ்ந்து அவர் மக்களுக்காக செய்ததை வந்து ஒரு எழுச்சி பாடலாக வந்து வரிகள் எழுதி அதுக்கு வந்து பாடியிருக்காங்க. இன்றைய தினம் வெளியா இருந்தது. பாட்டை கேட்கின்ற போது வேற லெவல்ல இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. அதாவது இது இப்ப கிட்டத்தட்ட 20 வருடங்கள் 30 வருடங்களுக்கு முன்னியதாக வந்து பாடல்கள் எல்லாமே வந்திருக்கும், எல்லாருமே வந்து கேட்டிருப்பீங்க. அந்த பாடல்களை போன்ற இந்த பாடலும் வந்து இருந்தது. இப்ப இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியான இந்த குத்து இதுவுமே வந்து சேர்க்காம நல்ல இதமாக இருந்தது. உண்மையிலேயே வந்து ஒரு எழுச்சி பாடல் வந்து எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக மக்கள் வந்து இவ்வளவு நாளும் எங்க இருந்த நீங்க நான் கேட்கிறேன், சத்தியமா கேட்கிறேன். எங்க இவ்வளவு நாளும் வந்து உங்களோட மனசுல வந்து இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு, உங்களுக்கு நடந்த அநீதிகளை வச்சுக்கொண்டு எங்க இவ்வளவு நாளும் நீங்க இருந்தீங்கன்றதா வந்து என்னுடைய முக்கியமான ஒரு கேள்வியா இருக்குது. இவ்வளவு காலம் வந்து வாயை மூடிக்கொண்டு இருந்து போட்டது. இப்போ அடுக்கடுக்கா வந்து மக்கள் எல்லாமே வந்து கொந்தளிச்சு எழும்பியிருக்காங்க. தங்களுக்கு நடந்த கொடுமைகளை, வைத்தியசாலையில நடந்த கொடுமைகளை வந்து அடுக்கடுக்காக வந்து புட்டு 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 வச்சு கொண்டே இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த 25 வைத்தியர்களும் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில வந்து மக்களோட நிலைமை வந்து கருதாம 3 நாளோ 4 நாளா வந்து அவங்க வந்து சேவையில வந்து ஈடுபடாம மக்களுக்கு எதிராக வந்து நின்றுருக்காங்க. அதுதான் வந்து முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அதுலயும் வந்து குறிப்பா மக்கள் சொல்றது வந்து உங்கள வந்து பிழை இல்லையேன்னு சொல்லி சொன்னா நீங்கள் வந்து மக்களை கூப்பிட்டு, நீங்கள் மக்களுக்காகத்தான் உழைக்கிறீங்க, மக்களுக்காகத்தான் வந்து மக்களுடைய வரிப்பணத்துல வந்து சம்பளம் வாங்குறீங்க. அப்படி இருக்கின்ற போது நீங்கள் வந்து மக்களை கூப்பிட்டு எங்களை எப்படி பிழை இல்லை, இந்தந்த வைத்தியசாலையில இன்னென்ன பிரச்சனைகள் இருக்குது இப்படின்னு சொல்லி நீங்கள் இவ்வாறாக சில சில விஷயங்களை வந்து மக்களுக்கு முன்னால வந்து ஒப்புக்கொண்டிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா இப்பவும் வாங்கோ, நான் உங்களுக்கு வந்து ஒரு டைம் ஒன்று தாரம், இந்த டேட்ல இந்த நாள்ல வந்து உங்களுக்கு நீங்கள் உங்கள பிழை இல்லைன்னு சொன்னா, ஒரு உத்தமன் என்று சொல்லி சொன்னா நீங்க வந்து நிரூபிங்க. அப்படி நாங்க ஒத்துக்கொள்றோம். ஏன்னு சொல்லி சொன்னா, இப்ப நாங்கள் வந்து உங்களுக்கு முன்னால வந்து போராட்டம் வந்து நடத்தி இருக்கிறோம்.
நாங்கள் மூஞ்சி எதுவுமே மூடையில போராட்டம் நடத்திக்கிறோம். அப்படி இருக்கின்ற போது நாங்கள் எங்களுக்கு இயலான்னு சொல்லி எங்களுக்கு வைத்தியசாலைக்கு வருகின்ற போது, உங்களுடைய நீங்கள் பணியாற்றுகின்ற வைத்தியசாலைக்கு வருகின்ற போது நீங்கள் வந்து ஓகே இவன் வந்து எனக்கு எதிராக வந்து போராட்டம் செய்தவன் அப்படி என்றைக்கு உனக்கு வந்து ஊசி அடிக்க கொஞ்சம் காற்றை வச்சு அடிச்சு விட்டா சரி அலுவல் முடிஞ்சுது என்று சொல்லி நீங்க செய்தாலும் செய்வீங்க. அதனால எங்களுக்கு பயமா இருக்குது. நீங்கள் வந்து ஆன்சர் வாங்கி கொண்டு வேறு இடத்துக்கு போங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் வந்து அதுக்குரிய தண்டனையை வந்து அனுபவிங்க. இதுவரைக்கும் காலமும் வந்து அர்ச்சுனா உண்மையை சொன்னதுதான் வந்து எல்லாருக்குமே வந்து பிரச்சனையா இருக்கு. அரசியல் கட்சிகளுக்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து அதான் பிரச்சனையா இருக்குது. அவங்களுடைய ஊழல்கள் எல்லாமே வந்து வெளியில தெரியுது. ஒவ்வொண்டா ஒண்டா வந்து ஊழல்கள் எல்லாமே வந்து கிளற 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 புதையல் வந்து வந்து கொண்டு இருக்கிற மாதிரி பிரச்சனைகள் வந்து ஊழல்கள் வந்து தொடர்ந்து வெளியில வந்து கொண்டு இருக்கு. அதான் வந்து முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கின்றது. அதுலயும் குறிப்பா தவறு செய்தவர்கள் வந்து தண்டிக்கப்படலை, தவறு செய்தவர்கள் வந்து தண்டிக்கப்படையில, இந்த ஒரு விசாரணைகளுக்கும் வந்து உட்படுத்தப்படவில்லை, அழைக்கப்படவில்லை, கொழும்புக்கும் அழைக்கப்படவில்லை. ஆனால் நல்லது செய்த மனுஷன், ஊழல்களை எல்லாமே வந்து வெளிக்கொண்டு வந்தது நல்லது, மக்களுக்காக நல்லது செய்த ஒரு மனுஷனுக்கு வந்து நீங்க யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு கூப்பிடுறீங்க, கொழும்பு இருந்து அப்புறம் இங்க கூப்பிடுறீங்க, அப்புறம் திருப்பி அங்க கூப்பிடுறீங்க அப்படி சொல்லி ஒரே நெருக்கடியை கொடுத்த வண்ணம் வந்து மக்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு இப்ப எல்லாமே வந்து உண்மைகள் எல்லாமே வந்து தெரிஞ்சிடுது. யார் வந்து நல்லது செய்யறீங்க, யார் வந்து கெட்டது செய்றீங்க, யார் ஊழல் எல்லாம் செய்றீங்க, அப்படி பல்வேறுபட்ட நிகழ்வுகள் வந்து இப்ப நடந்து கொண்டே இருக்குது. நாங்களும் வந்து சுட சுட மக்களுக்கு வந்து செய்திகளை வந்து தந்து கொண்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இன்றைய நாள்ல வந்து தன்னுடைய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வந்து தன்னுடைய பேஸ்புக் பக்கத்துல இன்றைய விஷயங்கள் வந்து சொல்லி ஷேர் பண்ணிக்கிறாரு. அதுல என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லிக்கிறாருன்றதை வந்து நாங்கள் இப்ப இதுல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம எங்கள் ஹாலுக்கு வந்து புதுசா வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கன்றதை தெரிவிச்சுக்கணும். வாங்க ஹாலையை தொடர்ந்து பாருங்க.
இதுல முதலாவது இன்றைக்கு இவருக்கு வந்து என்குவரி வந்து நடந்திருக்குது பாருங்க. அதை பதிவிட்ட பதிவை பாருங்க. டிபார்ட்மெண்ட் என்குவரி வேலை என பயப்படுத்துகிறார்கள், வேலையை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் என்குவரி உலகத்துக்கே தெரியும் என்று சொல்லி இந்த பதிவை வந்து போட்டிருக்காரு. அப்படி இருக்கின்ற போது உண்மையிலேயே வந்து அவருக்கு உபரவுப்பட்ட ஒரு அழுத்தங்கள் பிரச்சனைகள் வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்றதை வந்து இதுல வந்து தெரியுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, வைத்தியர் அர்ஜுனாவுக்கு இந்த நீதிமன்ற வழக்குகளில் வாதாடுவதற்காக தானே முன்வந்து இலவசமாக தான் இதை வந்து மேற்கொள்ளுவதாக கூறி முன்வந்துக்காரு. அவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ சொல்லியிருக்காருன்றதை வந்து நான் ஒவ்வொன்றா வந்து படிக்கிறேன், கவனமாக வந்து கேளுங்க. டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கான அறிவித்தல். அதாவது முதலாவது என்ன சொல்லிக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ராமநாதன் அர்ச்சுனா அவர்களின் உத்தியோகபூர்வமான சட்டத்தரணியாக தான் நியமிக்கப்பட்டுள்ளதாக வந்து கூறுகிறார். இரண்டாவது, டிஆர் அர்ச்சுனா அவர்களுக்கு எதிரான தாக்குதல் செய்யப்பட்ட அனைத்து வழக்குகளிலும் இருந்து அவர் விடுவிக்கப்படும் வரை இச்சட்ட சேவையை தொடர்ந்து செய்வேன் என்று சொல்லியிருக்காரு. மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வடக்கு மக்களின் குறிப்பாக தென்மராட்சி மக்களின் அடிப்படை தேவையான மருத்துவம் சுகாதாரத்துடன் இவ்விடயம் மிக இறுக்கமாக தொடர்பை கொண்டுள்ளமையால் இவ்வழக்குகள் மிகுந்த அவதானத்துடன் வந்து கையாளப்படும் என்ன சொல்லிக்காரு. மூன்றாவது இதாக வந்து சொல்லிக்காரு. இதுல நாலாவது விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இவ்வழக்கில் வந்து முடியும் வரையும் தான் இந்த வித வந்து காசும் வந்து வாங்க மாட்டேன் என்ற வந்து இந்த லோயர் வந்து சொல்லிக்காரு.
அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இவ்வழக்குகள் முடியும் வரை இவ்வழக்கில் தொடர்பில் உள்நாட்டிலிருந்தோ அல்லது வெளிநாட்டிலிருந்தோ என் சார்பிலோ அல்லது என்னுடன் சேர்ந்து ஆஜராகும் சிரேஷ்ட சட்டத்தரணிகள் சார்பிலாகவோ அல்லது கனிஷ்ட சட்டத்தரணிகள் சார்பிலாகவோ எந்த ஒரு அன்பளிப்புகளுக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இவ்வழக்குகள் தொடர்பில் சட்ட செலவுகள் என்ற போர்வையில் எவரும் நிதி வசூலிக்க வேண்டாம் என்றும், அவ்வாறாக ஏற்கனவே வந்து நிதி வசூலித்து இருந்தால் அதனை அவ்வாறு வழங்கியவரிடமே வந்து திருப்பியும் வந்து கொடுக்குமாறு வந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். இது வந்து ஏற்கனவே டாக்டர் ராமன் அர்ச்சுனா அவர்கள் வந்து சொல்லிக்காரு. இதில் ஏழாவது விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வைத்தியர் அர்ச்சுனாவின் வழக்குக்காக நீங்கள் வழங்க வேண்டியது உங்களுடைய அன்பும் ஆதரவும் என்று ஏழாவது விடயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எட்டாவது விடயமாக, மக்களுடன் இணைந்து வைத்தியர் அர்ச்சுனாவுக்காக தானும் களத்தில் வந்து இருக்கிறதா வந்து எட்டாவது விடயமாக சொல்லிக்காரு. ஒன்பதாவது விடயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், வழக்குகள் தொடர்பில் அக்கறையுடைய சிரேஷ்ட மற்றும் கனிஷ்ட சட்டத்தரணிகளுடன் பொதுமக்களும் என்னை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லிக்காரு. 10வது, இயலுமானவரை உங்கள் அழைப்புகளிலிருந்து பதிலளிக்க முயற்சிக்கிறேன். அதாவது எல்லாருமே வந்து கால் பண்ணி கதைக்கலாம், ஆனால் இயன்றவரை தான் வந்து முயற்சிக்கிறதா வந்து இதில் வந்து சொல்லிக்காரு. இவ்வாறு டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பற்றி பல்வேறுபட்ட தகவல்கள் வந்து வந்து கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற வியாழக்கிழமை அதிகாலை வந்து யாழ்ப்பாணம் தான் வர இருப்பதாகவும், யாழ்ப்பாணம் தியாக திலீபன் நினைவு ஆலயத்துக்கு முன்பாக தான் பெரிய ஒரு போராட்டத்தை வந்து முன்னெடுப்பதாகவும் வந்து வைத்தியர் அர்ச்சுனா வந்து கூறியிருக்காரு. மக்களை வந்து ஒன்று சேருமாறும், மக்களுக்கு வந்து இது வந்து மக்கள் பிரச்சனையாக இருக்கின்ற பட்சத்தில் தான் வந்து இதற்காக மக்களுக்காக தான் உயிரை கூட விடுவதற்கு வந்து தயாராக இருப்பதாக வந்து வைத்தியர் அர்ச்சுனா வந்து ஆணித்தனமான தகவலை வந்து சொல்லிக்காரு. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு தொடர்ந்து உங்கள் வந்து ஆதரவை வந்து செலுத்தணும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன்.